வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவையினுடைய 22வது பாடல். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ ரெம்பாவாய். பிறக்கிற எல்லோரும் பாவ மூட்டையோடும் புண்ணிய மூட்டையோடும் தான் பிறக்கிறோம். பாவம் புண்ணியம் உண்மையான்னு காஞ்சி சங்கராச்சாரியார் மகா பெரியவர்கிட்ட போய் ஒரு வெளிநாட்டு அறிஞர் கேட்டார். இன்னைக்கு இருக்கிற சூழலை புரிஞ்சுக்கோ, போய் இன்னைக்கு பிறந்திருக்கிற குழந்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு வா, எங்கே பிறந்திருக்கு, அவங்க அப்பா அம்மா யாரு, போய் பார்த்துட்டு வான்னார். அவர் பார்த்துட்டு வந்து லிஸ்ட் கொடுத்தார். சில குழந்தைகள் தனியார் மருத்துவமனையில், சில குழந்தைகள் அரசாங்க மருத்துவமனையில், தரையில், வீட்டில், மண்ணில், குளிர்சாதனம் வசதி உள்ள அறையில், அதிலும் பெரும் பணக்காரர்களுக்கு உடல் ஊனமுற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளி குழந்தைகள், இட்லி சுட்டு தெருவோரம் விற்கிற பெண்ணுக்கு லட்சணமான குழந்தை, இப்படி பலவிதமான வேறுபாடுகள், பொருளாதார சமூக வேறுபாடுகளோடு குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. இதற்கு காரணம் என்ன என்றால், காஞ்சி பெரியவர் சொன்னார், இதுதான் பாவம் புண்ணியம். இளையராஜா இசையமைப்பாளர் ஆவதற்கு மிகுந்த சிரமப்பட்டார். ஆனால் மதிப்பிற்குரிய யுவன் அவர்களோ, கார்த்திக் அவர்களோ, அவருடைய குழந்தைகள் பவதாரிணி அவர்களோ என்ன சிரமப்பட்டார் என்று யோசித்து பாருங்கள், ஒன்றுமில்லை. எனவே எங்கள் மேல் சாபம் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். ஒவ்வொருவரும் சாபத்தோடும் புண்ணியத்தோடும் பிறக்கிறார்கள், வரத்தோடும் பிறக்கிறார்கள். அந்த சாபம் அழிய வேண்டும், அதற்கு இறைவனுடைய கருணை வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே. உன்னோட படியில பள்ளிக்கட்டு அப்படிங்கிறாங்கல்ல, சபரிமலை கோயிலில் இருக்கிற படிக்கட்டுக்கு பள்ளிக்கட்டும்பாங்க. அப்படிப்பட்ட பள்ளிக்கட்டிற்கு கீழே மகாராஜாக்கள் எல்லாம் பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல். நாங்களும் வந்திருக்கிறோம், பெரிய பெரிய மகாராஜாக்களும் வந்து காத்திருக்கிறாங்க, தங்களுடைய தகுதிகளை எல்லாம் மறந்து விட்டு. ஆனால் எங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது, நீ கொடுத்தாதான் எங்களுக்கு உயர்வு, அதனால ஒரு பார்வை பாரு. கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. ரொம்பவெல்லாம் எங்களுக்கு வேணாம்ப்பா, ஏதோ சிக்கல் சிரமம் இல்லாமல் நடைமுறை வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு ஓரளவுக்கு கொடுத்தா போதும். சாப்பாட்டுக்கு இருந்தால் போதும், தங்கிறதுக்கு இடம் இருந்தால் போதும், வாடகை வீடோ சொந்த வீடோ ஓரளவுக்கு வசதியாக அப்படிதான். அப்படி கேட்கிற ஒரு வர்க்கம். நான் காமராசன் சொல்லுவார், பட்டினியால் இங்கு யாத்திரைகள், பசிவர அங்கே மாத்திரைகள்பர். அந்த மாதிரி ஒரு வர்க்கம் அப்படி, ஒரு வர்க்கம் இப்படி. ஏழை வர்க்கம் என்ன கேட்குது? எங்களுக்கு ஏதோ ஓரளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு கேட்குறான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எத்தனை பேருக்கு பசியாற்றி இருப்பார். அந்த கேப்டன் விஜயகாந்துக்கு அந்த ஆற்றலை தந்தது கண்ணபிரான் அப்படின்னு பக்தர்கள் சொல்லுவார்கள். ஆகவே கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே, மணி மணிவாய், மணியினுடைய ஒலி மாதிரி பேசுகிற வாயை உடைய கண்ணபிரானே, தாமரை பூ போன்ற உன்னுடைய சிவப்பு கண் தூங்காது எங்களுடைய உயர்வு குறித்தே யோசிக்கிற, கெட்டவர்களை தண்டிக்கிற விதத்தை யோசிக்கிற, நல்லவர்களை உயர்த்துகிற விதத்தை யோசிக்கிற கண்ணபிரானே, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல், ஒரு விழி சந்திரன், ஒரு விழி சூரியன், ஒரு விழி வெப்பம், ஒரு விழி குளுமை, ஒரு விழி அமுதம், ஒரு விழி சூடு, இப்படி திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். எங்களை பார்த்தா போதும். அதனால தான் பாருங்க, பல பேர் கோயிலில் சாமி கும்பிட போகும்போது வரிசையில் நிற்பாங்க. வரிசையில் நிற்கும்போது சீக்கிரம் போக மாட்டேங்கிறாங்க, சீக்கிரம் போக மாட்டேங்கிறாங்க, அங்கேயே நின்றுக்கிறாங்கன்னு திட்டுவாங்க, சாமி முன்னாடியே நின்றுக்கிறாங்கன்ட்டு. இவங்க போய் நிற்கும்போது ரொம்ப நேரம் நிற்பாங்க. அதான மனித இயல்பு, தப்பான குணம் அது. அந்த மாதிரி நம்ம எவ்வளவு நேரம் சாமியை பார்க்குறோங்கிறது இல்லை, நம்ம அப்படி போய் சாமியை பார்த்துட்டு உடனே திரும்பிட்டாவே போதும். அவர் நம்மளை லேசாக பார்த்துட்டா போதும், பார்க்க கூட வேணாம், வந்திருக்காங்கிற ஒரு உணர்வு வந்துட்டா போதும் கண்ணபிரானுக்கு. அதுவே நமக்கு ஏற்றத்தை தரும். சூரியன் நம்முடைய தப்பை பார்ப்பார், சுடுவார். சந்திரன் நம்முடைய நல்ல குணத்தை பார்ப்பார், தருவார். இதுதான். நாங்கள் தப்பு பண்ணல, நாங்கள் அநியாயமாக நடக்கலை, அதர்மமாக நடக்கலை, அதனால உன்னுடைய பார்வை படுவதற்கு குளுமையான பார்வை, சூரிய பார்வை, சந்திர பார்வை, சந்திர பார்வை எங்கள் மேலே படட்டும். நாங்கள் தப்பு பண்ணல, ஏமாத்தல, ரொம்பவும் கேட்கல, அளவாக தான் கேட்குறோம். அதுக்காக அவர் அளவாக கொடுக்க போகிறதுன்னு சொல்ல முடியாது. கேட்டும் கொடுக்காம இருக்கலாம், கேட்காமையும் கொடுக்கலாம். கோயிலுக்கு போய் தான் கும்பிடணும்னு ஒன்றும் இல்லை. ஆனால் அது ஒரு step, LKG, UKG, first standard அப்படி. இப்போ தபால்லே சில பேர் 10வது எழுதுறாங்க. அந்த மாதிரி பக்தியில் இருக்குது. டெக்கல் பக்தி இருக்கா? இருக்குது. கையை அறுத்துக்குவாங்க, ரத்தம் போகுது, ஒன்று காப்பாற்று அல்லது நான் செத்து போகிறேன் அப்படிம்பாங்க. நவகண்டம் அப்படிம்பாங்க. ஒரு விஷயம் வேண்டி கழுத்தை அறுத்து கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள். கர்ணனை அர்ஜுனன் அநியாயமாக அதர்மமாக கொன்ற பொழுது பல படை வீரர்கள், அர்ஜுனனே உன்னை ஒரு வீரன் என்று ஒத்துக்கொள்ளவே எங்களால் முடியவில்லை என்று, இந்த நீ இருக்கிற இந்த இடத்தில் எங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்லி தன்னுடைய கழுத்தை அறுத்து கொண்டு இறந்ததாக மகாபாரதம் சொல்லுகிறது. ஆமா, அதனாலதான் அர்ஜுனனை விட கர்ணனுக்கு பேர் அதிகம். கர்ணன் தாய்க்கு மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர்பழி ஏற்றவன், செஞ்சோற்று கடன் கடிக்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தவன் என்றாலும் கூட அர்ஜுனனை விட கர்ணனுக்கு தான் பெருமை அதிகம். ஆமா, கண்ணன் கர்ணன் ரெண்டு பேர் தான் மகாபாரதம். ஆமா, திரௌபதி, இந்த மூணு பேர் தான். ஏனென்றால் அர்ஜுனன் கர்ணனை விட வீரனாக இருந்தாலும் கண்ணபிரானுடைய கருணை அவருக்கு அதிகம். ஏன்னா செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ, கொஞ்சம் பாரு, அங்க நிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல், எங்களை பார்த்தா போதும் இந்த பாவம், அதாவது நம்ம செய்யாததுக்கு நம்ம முன்னோர்கள் வழி வழி வந்த பாவம். ஏங்க அவங்க செஞ்சதுக்கு நாங்கள் எப்படிங்கன்னா, அப்புறம் சொத்து வந்தால் மட்டும் அப்போ வேணாங்கிறீங்களா? வேணாங்கிறோமா? அப்பா தாத்தா சேர்த்து வச்ச வீடு சொத்து வேணான்னு எழுதி கொடுத்துடலாம் இல்லை? திட்டுறமே, நீ என்ன சேர்த்து வச்ச பாரு, அவங்க அப்பா எவ்வளோ சேர்த்து வச்சிருக்காரு, அவங்க தாத்தா எவ்வளோ சேர்த்து வச்சிருக்காரு, கேட்குறமே. அந்த மாதிரி பிறவியிலே கூடவே வருகிற பாவ மூட்டையை கழுவுவதற்கு அல்லது அந்த மூட்டையை தூக்கி எறிவதற்கு கண்ணபிரானுடைய கருணை முக்கியம். அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து நிற்கிறோம். அற்புதமான அருள் பொழிகிற கண்கள், ஏழை எளியவர்க்கு இறங்குகிற கண்கள், அதை பார்த்து அது அந்த கண்ணை வச்சு எங்களை பாரு அப்படிங்கிறான். பெருசாகவும் கேட்கலாம், எது வேணா கேட்கலாம், பேராசையாக இல்லாமல் இருந்தால் சரி என்றுதான் கண்ணபிரான் சொல்லுகிறார். அதனால தான் பெற்றோர்களே, சொத்து மட்டுமல்ல, பாவத்தை புண்ணியத்தை சேர்த்துத்தான் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மகனுக்கு கொடுக்க போகிறீர்கள். புண்ணியம் அதிகமாக இருக்கட்டும், பாவம் குறைவாக இருக்கட்டும், அதற்கு கண்ணபிரானை வழிபடுங்கள். ஆமாம், அதனால தான் பல வீடுகளில் பார்க்குறோமே, எல்லாம் இருக்குது வீட்டில், ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குதுங்கிறது காரணம் இதுதான். அந்த பாவம் புண்ணியங்கிற கணக்கு தான். யோசித்து பாருங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.